நம்முடைய பகை, நம்மளுடைய துரோகிகள் எல்லோரும் நம் அருகிலே இருந்து கொண்டு தமிழர்கள் தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். தமிழர்கள் பழம்பெருமையை பேசிக்கொண்டிருப்பார்கள். இப்படி இது ஒரு இழி செயல் போலவும் கூடாத ஒரு காரியம் போலவும் பேசி பேசியே நம்மை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி, தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா, ஏன் தமிழ் தமிழ் என்று சாகிறீர்கள்? என்னை ஒருவன் கேட்டான், ஏன் சீமான் தமிழ் தமிழ் என்று சாகிறாய் அப்படின்னு. சாராயம் குடிச்சு சாவதற்கு தமிழ் தமிழ் என்று பேசி சாகலாம் என்று. நடிகரை பார்க்க போய் கூட்ட நெரிசலில் சிக்கி சாவதற்கு என்னரும் தாய்மொழிக்காக சாகலாம். நம்ம எப்படியெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை நமக்குள் தள்ளி ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி நம்மை அப்படி நகர்த்தினார்கள் என்பதை பார்த்தீர்கள் என்றால் ஒருவனுக்கும் உறக்கம் வராது.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.